Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. யாக்கோபு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. ஆமென். நிறைவுள்ளவர்களாயும் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். இந்த கிரேக்க வார்த்தை முடிந்தது அல்லது குறைவில்லாத முழுமை, முதிர்ச்சி, முழுமையாக வளர்ச்சி அடைந்த என்ற அர்த்தமுடையது. இதில் நீங்கள் பார்க்கிற பொழுது தேவ பிள்ளைகள் இன்றைய நாளிலே அநேக காரியங்களில் குறைவுள்ளவர்கள், அதாவது குறைவு என்று எண்ணுகிறார்கள். இங்கே பார்க்கிற குறைவு என்பது நம்முடைய காரியங்களில், அதாவது குறைவுள்ள வாழ்க்கை அப்படி இல்லை, குறைவு உள்ள வாழ்க்கை அப்படி என்று நாம் எண்ணலாம். அப்போ தேவன் சொல்கிறார், நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் அப்படின்னா எல்லா காரியங்களிலேயும், ஆசீர்வாதத்திலையும் சரி, சுகத்திலையும் சரி, அல்லது நாம் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி நாம் வாழ்வதற்கு, அதாவது தேவனுடைய அடிப்படையில தேவனுடைய சித்தத்தின்படி அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் குறைவுள்ளவர்களாய் இராதபடி என்று சொன்னால் தண்ணி அடிக்கலாம், இல்ல மற்ற தீமையான காரியங்களுக்கு நாம உடன்படலாம், எல்லாவற்றிலையும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி அல்ல. இதை நீங்க நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் அப்படின்னா எந்த காரியத்திலையும் சரி, அறிவிலும் ஞானத்திலும் தெய்வ பக்தியிலும் தேவனுடைய நாமத்தை உயர்த்துவதிலும் தேவனுக்கு கொடுப்பதிலும் தேவனை சார்ந்து வாழ்கிறதிலும் ஆசீர்வாதமான ஒரு நபர் என்கிற பெயரை உடையவர்களாகவும் நாம் காணப்படும்படிக்கு பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? நிறைவுள்ளவர்கள் அப்படின்னா முழுமை அடைந்தவர்கள். அதை தான் நான் சொன்னேன், முதிர்ச்சி அல்லது முழுமை என்று. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தேவ பிள்ளைகள் வாழ வேண்டும் என்பது இந்த வாக்கியத்தினுடைய அடிப்படை ஒரு ஆழமான ஒரு காரியமாய் இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது பூர்ண பொறுமை, அதாவது பொறுமையானது பூரண கிரியையை செய்ய கடவுது அப்படின்னு இங்க பாக்குறோம். அப்போ நாம குறைவுள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படிக்கு பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவுது அப்படின்னு இங்க முடியுது இந்த வார்த்தை. அப்ப நாம இதை பார்க்கிறப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒரு நன்மைகளை அனுபவிக்கணும், பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா பொறுமை என்பது மிகவும் அவசியமான ஒன்றாய் இருக்கிறது.
சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழுல கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சுத்திய உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. இது ரெண்டாவது பார்ட்டுன்னு வைங்களேன். அங்க கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையில சில நன்மைகள், சில ஆசீர்வாதங்கள், சில காரியங்கள் உடனே நடக்கல அப்படின்னா நான் ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம், நான் ஆண்டவரிடத்துல கேட்டு என்ன பிரயோஜனம், எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது, எதுவுமே எனக்கு காரியம் வாய்க்க மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்படுகிறவர்கள் உண்டு. ஏன் நான் கூட சில நேரங்கள்ல என்ன ஆண்டவரே அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்பேன். எப்படி அப்படின்னா, ஊழிய ஆரம்பிச்சு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, சபைக்கு ஒரு சொந்த இடம் இல்லை, ஒரு சபை கட்டடம் இல்லை, சபையில ஆத்துமாக்கள் இன்னும் பெருகலை, இப்படியெல்லாம் பலவிதமான போராட்டங்கள், இப்படிப்பட்ட எண்ணங்கள் என்னுடைய இருதயத்திலே தோன்றும். கேள்விகளை கேட்பேன் தேவனிடத்திலே. ஆனா ஒன்று இங்கே வேதம் தெளிவாய் சொல்கிறது, கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு. நீ அமர்ந்திருன்னா அமர்ந்திருக்கணும். அதை விட்டுட்டு அங்க எங்கன்னு அலைஞ்சுக்கிட்டு அந்த வேலை செய்யலாமா, இந்த வேலை செய்யலாமா, அவங்கள போய் பார்க்கலாமா, இவங்கள போய் பார்க்கலாமா, அங்க எழுதி போடலாமா, இங்கே எழுதி போடலாமா, இங்கிட்ட இருந்து நமக்கு ஒத்தாசை வருமா, அங்கேருந்து நமக்கு எதுவும் பட்டுவாடா பணம் அனுப்புவாங்களா, ஜிபே வருமா, போன்பே வருமா, இப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டு நாம் அலையக்கூடாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா டொனேஷன் சீட்டுன்னு வச்சுக்கிட்டு அலையிறாங்க. அது மாத்திரம் இல்ல, தேவனை நோக்கி அமர்ந்துடாம தன்னுடைய சுய விருப்பத்தினால சுய சித்தத்தினால எதை சாதிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டமும் இருக்குது. ஆனா அவர்களை நான் குறை சொல்வதற்காக அல்ல, ஒன்றை விளங்கி கொள்ளணும். தேவன் நம்முடைய வாழ்விலே செய்வேன்னு சொன்னா அதை செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்காக நாம காத்திருக்கணும். எப்படிப்பட்ட நிலையில காத்திருக்கணும் தெரியுமா? ஒரு கழுகு தன்னுடைய ஆயுள் காலம் முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னா அதற்கு ஒரு முதிர்ச்சி ஏற்படுகிற நேரத்துல ஒரு உயர்ந்த இடத்துல போய் அதை அமர்ந்து தன்னுடைய சிறகுகள் எல்லாவற்றையும் உதிர்த்து சில மாதங்கள் அது தனிமையில இருக்குமா. அப்போ அந்த சிறகுகள்லாம் அது உதிர்ந்த பிறகு அது பலனற்ற நிலையில் இருக்கிறது என்று எல்லாரும் நினைப்பார்களாம். ஆனா அது புதிய சிறகுகள் அதனுடைய சரீரத்துல எழும்பி அந்த சிறகுகள் வலு அடைந்து மறுபடியும் அது அந்த இடத்தை விட்டு பறந்து உயரமான பயங்கரமான ஒரு நிலைய பலனை அது அடையுமா. அந்த மாதிரிதான் வேதம் சொல்லுகிறது அல்லவா, நீங்கள் கழுகுகளை போல பலனடைந்து அப்படின்னு. அதான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நன்மைகளை நாம பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா காத்திருத்தல் ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த காத்திருத்தல் தான் இங்க பொறுமை என்று பக்தன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அந்த பொறுமையானது நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யும்படிக்கு நம்ம என்ன பண்ணணும்? காத்திருக்கணும். கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த நாளிலே யாக்கோபிலே ஒன்று நான்கின்படி நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது என்ற வார்த்தையின்படி எங்கள் வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்கள் நன்மைகள் இல்லை என்று நாங்கள் சோர்ந்து போன நேரங்கள் உண்டு. இன்றைக்கு எங்களை பார்த்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திரு, பொறுமையாயிரு என்பதை நீங்கள் நீர் உணர்த்தி இருக்கிறீர். இந்த வார்த்தைகளின்படி நாங்கள் பொறுமையாய் காத்திருந்து உம்முடைய நன்மைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளை ஆசீர்வதியும். உம்முடைய பாதுகாப்பு எங்களோடு இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம், உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பதாய் இருக்கட்டும் என்று சொல்லி இந்த நாளிலே அப்படியா எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் சபையும் விசுவாசிகளையும் தேவ பிள்ளைகளையும் தேசத்தையும் பாதுகாத்துக் கொள்ளும். இந்த நாளிலே ஒரு காரியத்திற்கு செபிக்கிறோம். எங்கள் தேசத்திலே தலைவிரித்து ஆடுகிற ஓ மதவாத சக்திகளுடைய கிரியைகள் எல்லாம் அழிந்து ஒன்றுமில்லாமல் போகட்டும். தேவ அன்பு கடந்து வரட்டும். தேசத்தை ஆளுகிற தலைவர்கள் தேவனை அறிந்து கொள்ளட்டும். தேவ ஞானம் அவர்களுக்குள் கடந்து வரட்டும். நன்மை பயக்கும் திட்டங்கள் எங்கள் தேசத்திலே தலைவர்களால் உண்டாகட்டும். ஆண்டவரே, லஞ்ச லாவணிய காரியங்கள், கொலைகள், கற்பழிப்புகள், ஆண்டவரே இதை போன்றதான விசேஷமாய் ஊழியர்களுக்கு விரோதமாய் சத்துரு வைக்கிற கண்ணிகள் எல்லாம் தெரித்து போகும்படியா நான் செபிக்கிறேன். ஊழிய குடும்பங்களையும் ஊழியர்களையும் தெய்வ பிள்ளைகளையும் விசுவாசிகளையும் பாதுகாத்துக் கொள்வீராக. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.